இன்று எங்கு பார்த்தாலும் பிறரை எடை போடக்கூடிய தராசுகளையும் பிறரை விமர்சிக்கக்கூடிய எழுத்துக்களையும் பிறருக்கு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய விதிகளை மட்டுமே பார்க்க முடிகிறது இறை தூதருக்கு முன்னார் செல்வந்தர் ஒரு வருகிறார் அவரை பற்றி நபித்தொழு இடத்திலே கேட்கும் போது நபித்தொழர்கள் சொன்னார்கள் இவர் மக்கள் மத்தியில் கண்ணியமானவர் என்று ஏழை ஒருவர் வந்தார் அவரை பற்றி கேட்கும் போது நபித்தொழர்கள் சொன்னார்கள் மக்கள் மத்தியில் கண்ணியம் இல்லாதவர் என்று இறை தூதர் சொன்னார்கள் நீங்கள் கூறிய கண்ணியம் அந்த செல்வந்தர் உலகம் முழுக்க இருந்தாலும் இறைவனிடத்தில் மேலானவர் உங்கள் மத்தியில் கண்ணியம் இல்லாத இந்த ஏழைதான் என்று இறைத்துதருடைய வாழ்வில் ஒரு மது குடித்தார் அவருக்கு தண்டனையை கொடுத்தார்கள் ஒரு நபித்தோழர் அவரை சபித்தார் இறைத்துதல் சொன்னார்கள் அவரை சபிக்காதீர்கள் அவர் இறைவனையும் இறைத்துதரையும் நேசிக்கக்கூடியவர் என்று இறைமறையும் இறைத்துதருடைய வழியும் பிறர் மீது எப்போதும் நல்லெனம் கொள்வதை மட்டுமே ஏழுகிறது குறுகிய மனப்பான்மை உள்ளவர்கள்தான் பிறர் மீது எப்போதும் தீ எண்ணம் கொள்வார்கள் பிறருக்கு எப்போதும் தீர்ப்பு கொடுப்பார்கள் நம்மை குற்றவாளியாக கருதி பிறரை நல்லெண்ணத்தில் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய மனிதர்களாக வாழ்வோம்